திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி 15க்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த தி.மு.க நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணத்தை அடுத்த காவனூர் பகுதியை சேர்ந்தவரும் தி.மு.க ஒன்றிய இளைஞரணி நிர்வாகியுமான தெய்வச் செயல் என்பவர் மீது கல்லூரி மாணவி ஒருவர் அடுக்கடுக்காக புகார்களை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே திருமணம் ஆனதை மறைத்து தன்னை தெய்வச் செயல் திருமணம் செய்து கொண்டதாக அவர் கூறியுள்ளார். சில மாதங்கள் வரை திருமண வாழ்க்கை அமைதியாக சென்ற நிலையில் தன்னை சக தி.மு.க நிர்வாகிகளுக்கு தெய்வச் செயல் இரையாக்க முயன்றதாக கூறி ராணிப்பேட்டை மாவட்ட காவல் ஆணையர் அலுவலகத்தில் கல்லூரி மாணவி புகார் அளித்துள்ளார். அரக்கோணம் சட்டப்பேரவை உறுப்பினரை சந்தித்தும் அவர் தனக்கு நீதி பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுத்தார். தெய்வச் செயல் இதுவரை 15க்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றி வாழ்க்கையை சீரழித்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட இருவர் குற்றம் சாட்டினர்.
அரக்கோணத்தில் தெய்வ செயல் 40 வயசு ஆகுது. எப்போ பார்த்தாலும் 20 வயசு பொண்ணுங்களை கடத்தி அவன் வந்து அரசியல்வாதிங்களுக்கு வந்து நைட்டில் போய் படு படுன்னு டார்ச்சர் பண்ணுறது தான் இவன் வேலையே. 20 வயசு பொண்ணுங்களை மட்டும் டார்கெட் பண்ணி இது பண்ணுறான். எங்கே கொடுத்தாலும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. மீறி வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள எல்லாரையும் கொளுத்திடுவேன். என்னை வந்து காலேஜ் போகிற வர வழியில் இங்கே பாருங்கள் எப்படி காயப்படுத்தி என் ஃபோனெல்லாம் உடச்சி ஒன்றுமே பண்ண முடியல. எங்கே போய் எங்கள் கிராமிய காவல் நிலையம் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவனுக்கு நியூஸ் போயிடுது.
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது. என்னை ஏமாற்றி தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணான். அவன் பேர் தெய்வா. தெய்வம் என்ற தெய்வ செயல் கட்சியில் இருக்கிறான். கட்சியில் டிஎம்கே கட்சியில் இருக்கிறான். என்னை தவிர்த்து இன்னொரு பொண்ணும் இருக்குது. அந்த பொண்ணையும் வீட்டில் போய் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறான். நாங்கள் 2 பேர் மட்டும் இல்லை, நாங்கள் 2 பேர் தவிர்த்து இன்னும் 15 பேர் இருக்கிறாங்க.
ஆளும் கட்சி நிர்வாகி என்பதால் தெய்வச் செயல் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையினர் தயக்கம் காட்டுவதாகவும் இப்பிரச்சனையில் முதலமைச்சர் தலையிட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் கோரிக்கை விடுத்தனர்.